சும்மா கதை விட்டுட்டே இருக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் எல்லா அமைச்சர்களும் நம்ம ஜெயிலில் இருக்க போறாங்களா, அமைச்சர்கள் இருக்க போறாங்களான்ற அது வேற பதற்றத்துல இருக்கிறாங்க. இங்க எல்லா அமைச்சர்களும் பிரச்சாரத்துக்கு போக முடியுமா, போக முடியாதா, சிறைச்சாலைக்கு போவோமா, வழக்காடு மன்றத்துக்கு போவோமா? இருக்கிற அமைச்சர்ல பாதி பேர் வழக்குகள் இருக்குது. வழக்கமா வேலை செய்ய போறோமா, வழக்காடு மன்றத்துக்கு போட போறோமா, இதெல்லாம் அவங்க யோசனை செய்து கொண்டு இருக்கும்போது அண்ணன் ஸ்டாலின் கொஞ்சம் பொறுமையா அவங்க அமைச்சரவையில் என்ன நடக்குது, அவங்க கூட்டணியில் என்ன நடக்குது, எங்க கூட்டணியை பார்த்து கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்கப்படவில்லை என்று அவர்கள் அந்த செல்போன் பிரச்சாரத்தில் கூட பிரவீன சாம்சங் பிரச்சாரத்தில் பிரவீனையில் அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் என்று அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒரு போஸ்டர் ஓட்டினோன்னு அது கிழிக்கப்படுகிறது. தம்பி கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் எங்களுக்கும் ஆட்சியில உரிமை இருக்கிறதுன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தான் வேட்பாளர்களை தேர்வு செய்யும்னு நேற்று, அப்ப அது சர்வாதிகாரமா, பிரஷரா? கூட்டணி மேல நீங்க பிரஷர் வைக்கிறீங்க, நாங்க பிரஷர் வைக்கிறோமா?